அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் எழுதும் N M M S தேர்வுக்கான அறிவியல் பாடத்தில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்களையும் அதற்கான விடைகளையும் மற்றும் பாடங்களையும் பகுதி பகுதியாக பார்த்து வருகிறோம். நாம் இதற்கு முன்னர் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் என்ற பாடத்தை மூன்று பகுதிகளாக பிரித்து நம்மளுடைய எதிர்விசை சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது. அதனை பார்க்காதவர்கள் அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன், சென்று பாருங்கள். நாம் தற்பொழுது அலகு ஐந்து ஏழாம் வகுப்பு அறிவியல் பாடப்பகுதியில் முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய தாவரங்களின் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள் என்ற பாடத்தை பகுதி ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். இனப்பெருக்கம். தாவரங்களும் விலங்குகளும் இளம் உயிரிகளை உருவாக்கும் நிகழ்ச்சி இனப்பெருக்கம் எனப்படும். இனப்பெருக்கம் இரண்டு வகைப்படும். ஒன்று பால் இனப்பெருக்கம், மற்றொன்று பாலிலா இனப்பெருக்கம். அதில் முதலாவதாக பால் இனப்பெருக்கத்தை பற்றி பார்க்கலாம். பால் இனப்பெருக்கம் மகரந்த சேர்க்கை மற்றும் கருவுறுதல் மூலமாக ஒரு மலரிலிருந்து விதைகள் உருவாகின்றன. இந்நிகழ்ச்சிக்கு பாலினப்பெருக்கம் என்று பெயர். தாவரத்தின் பாகங்கள். தாவரத்தினுடைய பாகங்கள் வேர், தண்டு, இலை. தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்புகள் யாவை அப்படின்னு கேட்கலாம். அதில் மலர்கள், கனிகள், விதைகள். இது ஒரு முக்கியமான கேள்வி. தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்புகள் எவை அப்படின்னா மலர்கள், கனிகள், விதைகள். அடுத்ததாக மலரின் பாகங்கள். நான்கு பாகங்கள் மலரில் உள்ளது. அதில் முதலாவதாக புள்ளிவட்டம். அதாவது புள்ளிவட்டம் என்பது பசுமை நிற இலை போன்ற ஒரு அமைப்பு தான் நம்ம புள்ளிவட்டம்னு சொல்லலாம். அடுத்தது மலரினுடைய இரண்டாவது பாகம் அல்லிவட்டம். அல்லிவட்டம் வட்டமாக அமைந்த அல்லி இதழ்களை கொண்டவை. மலரின் பெரிதான பாகம் எது அப்படின்னா அல்லிவட்டம் தான் மலரில் இருக்கக்கூடிய பாகங்களில் மிக பெரிதான பாகம். பிரகாசமான வண்ணத்துடன் கவர்ச்சியாக இருக்கும் பாகம் அல்லிவட்டம். இனிய நறுமணம் கொண்ட பாகம் அல்லிவட்டம். பூச்சிகளை கவர்ந்தெழுக்கக்கூடிய பாகம் அல்லிவட்டம். செம்பருத்தி மலர், ஓமத்தை மலர். அதில் மொட்டு பசுமை நிறம் கொண்டது. அந்த மொட்டு வந்து புள்ளிகள். மலர் வந்து பிரகாசமான நிறம் கொண்டது, அது வந்து அல்லிகள். அடுத்தது வெட்டப்பட்ட மலர்ல சுருண்ட அல்லிகள் மொட்டாக இருக்கிறது. மஞ்சள் நிற மகரந்த பையை கொண்ட சிறிய குழல் மொட்டாக உள்ளது. மலர்கள் விரிந்த அல்லிகள் மஞ்சள் நிற மகரந்த பையை கொண்ட நீண்ட குழல்களை கொண்டுள்ளது. அதே ஊமத்தை பூல பார்க்கலாம். மொட்டு பசுமையான நிறம், புள்ளி இதழ்களை கொண்டுள்ளது. மலர் வெண்மையான நிறம், அல்லி இதழ்களை கொண்டுள்ளது. வெட்டப்பட்ட மலர் சுருண்ட அல்லிகளை கொண்டுள்ளது மொட்டு. சிறிய மஞ்சள் நிற மகரந்த பையை கொண்டுள்ளது மொட்டு. மலர் விரிந்த அல்லிகளை கொண்டுள்ளது. விரிந்த மஞ்சள் நிற மகரந்த பையை கொண்டுள்ளது. நாம் அல்லி வட்டம், புள்ளி வட்டம் பார்த்துள்ளோம். அடுத்ததாக மூன்றாவது வட்டம் மகரந்தத்தாள் வட்டம் அல்லது ஆண் இனப்பெருக்க வட்டம். மகரந்தத்தாள் வட்டம் இரண்டு பாகங்களை கொண்டுள்ளது. ஒன்று மகரந்த கம்பி, இரண்டு மகரந்த பை. இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. மகரந்தத்தாள் வட்டம் எத்தனை பாகங்களை கொண்டுள்ளன? இரண்டு பாகங்களை கொண்டுள்ளது. ஒன்று மகரந்த கம்பி, மற்றொன்று மகரந்த பை. முதிர்ந்த மலரின் மகரந்த பையில் மகரந்த தூள்கள் காணப்படும். இந்த தூள்களை நம்ம எப்படி சொல்லலாம்னா ஆண் இனப்பெருக்க உறுப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலும் தெரிந்து கொள்வோம். செம்பருத்தி மலரில் பல மகரந்த தாள்கள் உள்ளது. முக்கியமான ஒரு கேள்வி. செம்பருத்தி மலரில் பல மகரந்த தாள்கள் உள்ளது. ஆனால் ஊமத்தை மலரில் ஐந்து மகரந்த தாள்கள் மட்டுமே உள்ளது. அடுத்ததாக சூலக வட்டம். சூலக வட்டம் என்பது பெண் இனப்பெருக்க வட்டம். அடிப்பகுதி பருத்து காணப்படும். இது சூர்ப்பை எனப்படும். சூர்ப்பையிலிருந்து விதைகள் உருவாகின்றன. சூர்ப்பைக்கு மேலே மெல்லிய குழல் போன்ற பகுதிக்கு பெயர் சூலகத்தண்டு. சூலகத்தண்டு நுனியில் ஒட்டும் தன்மையுடைய பகுதி சூழ்முடி. சூலகமுடி மகரந்த தூள்களை பெற்றுக்கொள்கிறது. அடுத்ததாக மலரினுடைய வகைகள். மலர்கள் இரண்டு வகைப்படும். முழுமையான மலர், முழுமையற்ற மலர். அதில் முதலாவதாக முழுமையான மலர் என்பது இருபால் மலர். இதில் அல்லி வட்டம், புள்ளி வட்டம், மகரந்தத்தாள் வட்டம், சூலக வட்டம், இந்த அனைத்து வட்டங்களையும் கொண்ட மலர் முழுமையான மலர் என்று அழைக்கப்படுகிறது. இருபால் மலர் என்றும் அழைக்கலாம். அடுத்ததாக முழுமையற்ற மலர் என்பது ஒருபால் மலர் என்று அழைக்கலாம். இதில் சில வட்டங்கள் மட்டுமே காணப்படும். அதில் மகரந்தத்தாள் வட்டம் இருந்தால் அது ஒருபால் மலர், அல்லது சூலக வட்டம் இருந்தால் அதையும் ஒருபால் மலர் என்று கூறலாம். அடுத்ததாக பல மலர்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து காணப்பட்டால் அதற்கு மஞ்சரி என்று பெயர். முக்கியமான ஒரு கேள்வி. பல மலர்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து காணப்பட்டால் அதற்கு பெயர் மஞ்சரி. எடுத்துக்காட்டு சூரியகாந்தி, ட்ரைடாக்ஸ் பிரக்கும்பன்ஸ் என்ற தாவரம் வந்து மஞ்சரிக்கு எடுத்துக்காட்டு. இது தனி மலர் அல்ல. சூரியகாந்தி மலர் ட்ரைடாக்ஸ் பிரக்கம்பன்ஸும் தனி மலர் இல்லை, அது மஞ்சரி வகையை சார்ந்தது.
இந்த ட்ரைடாக்ஸ் ப்ரக்கும்பன்ஸ் அப்படின்றது வெட்டுக்காய் பூண்டு என்று அழைக்கப்படுகிறது அல்லது கிணற்று பூண்டு என்று அழைக்கப்படுகிறது. இதனுடைய பயன்கள் வெட்டுக்காயங்களை குணமாக்க பயன்படுகிறது. அடுத்ததாக மகரந்த சேர்க்கை. மகரந்த சேர்க்கை இரண்டு வகைப்படும். அவற்றை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஆண் மகரந்த பையில் உள்ள மகரந்த தூளானது சூலக முடியை சென்றடைவது மகரந்த சேர்க்கை எனப்படும். மகரந்த சேர்க்கை இரண்டு வகைப்படும். தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை. தன் மகரந்த சேர்க்கை என்பது ஒரு தாவரத்தின் மகரந்த பையில் உள்ள மகரந்த தூள்கள் அதே மலரின் சூலக முடியையோ அல்லது மற்றொரு மலரின் சூலக முடியையோ அடைவது தன் மகரந்த சேர்க்கை எனப்படும். அயல் மகரந்த சேர்க்கை என்பது ஒரு தாவரத்தின் மகரந்த பையில் உள்ள மகரந்த தூள்கள் அதே இனத்தை சார்ந்த மற்றொரு தாவரத்தின் சூலக முடியை சென்றடையும் நிகழ்ச்சி அயல் மகரந்த சேர்க்கை எனப்படும். இந்த படத்தில் நாம புரிந்து கொள்ளலாம். இதுக்கு இடையே உள்ள வேறுபாடுகளை பார்க்கலாம். முக்கியமான ஒரு வேறுபாடுக்கான கொஸ்டின், தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை. அதிக அளவில் மகரந்த தூள்கள் உற்பத்தியாக தேவையில்லை தன் மகரந்த சேர்க்கையில். ஆனால் அயல் மகரந்த சேர்க்கையில் அதிக அளவில் மகரந்த தூள்கள் உற்பத்தி செய்யப்பட வேண்டும். அடுத்து தன்மகரந்த சேர்க்கையில் உருவாகும் புதிய தாவரங்கள் எந்த வேறுபாடுகளும் இருக்காது. ஆனால் அயல் மகரந்த சேர்க்கையில் உருவாகும் தாவரங்கள் புதிய பண்புகளை காணப்படுகிறது. எடுத்துக்காட்டாக பேபேசி குடும்பம் அவரையில் தன்மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. சொலானேசி குடும்பத்தில் தக்காளியில் தன்மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. நெல்லில் தன்மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. இதில் தக்காளியில் மட்டும் பூச்சி வழி மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. இது ஒரு முக்கியமான கேள்வி. தக்காளியில் நடைபெறும் மகரந்த சேர்க்கை பூச்சி வழி மகரந்த சேர்க்கை. நெல்லில் நடைபெறும் மற்றொரு மகரந்த சேர்க்கை காற்று வழி மகரந்த சேர்க்கைன்னு சொல்லுவோம். அயல் மகரந்த சேர்க்கைக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, ஆப்பிள், திராட்சை, பிளம்ஸ், ஸ்ட்ராபெரி மற்றும் பூசணி போன்றவற்றில் அயல் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. அதற்கு காரணம் பூச்சி வழி மகரந்த சேர்க்கை மூலமும் நடைபெறுகிறது. மகரந்த சேர்க்கைக்கான காரணிகள். இந்த மகரந்த சேர்க்கைக்கான காரணிகளை எவ்வாறு அழைக்கலாம் அப்படின்னா மகரந்த சேர்க்கையாளர்கள் என்று அழைக்கலாம். காற்று வழி மகரந்த சேர்க்கை என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அனிமோபிலி. எடுத்துக்காட்டு புல், நெல், வாழை, சில கள்ளிச் செடிகளில் காற்று வழி மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. அடுத்ததாக நீர்வழி மகரந்த சேர்க்கை ஹைட்ரோபிலி என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு ஹைட்ரில்லா வாலிஸ்னேரியா தாவரத்தில் நீர்வழி மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. பூச்சி வழி மகரந்த சேர்க்கை எண்டமோபிலி என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு அவரை, ஆப்பிள், திராட்சை, பிளம்ஸ், ஸ்ட்ராபெரி, பூசணி, மாமரம், வேப்ப மரத்திலும் பூச்சி வழி மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. அடுத்ததாக விலங்கு வழி மகரந்த சேர்க்கை ஜூஃபிலி என்று அழைக்கப்படுகிறது. இதில் கல்வாழை, கிளாடியோலி தாவரம், இலவம் பஞ்சு மரம் போன்றவற்றில் பூச்சி வழி மகரந்த சேர்க்கை.
போன்றவற்றில் விலங்கு வழி மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. இதில் காற்று, நீர், பூச்சி, விலங்கு இவைகள் மகரந்த சேர்க்கையாளர்கள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக கருவுறுதல். ஆண் கேமிட்டும் பெண் கேமிட்டும் இணையும் நிகழ்ச்சி கருவுறுதல் எனப்படும். கருவுறுதலுக்கு பின் நடைபெறும் மாற்றங்கள். சில கனிகளில் புள்ளி வட்டம், அதாவது பசுமை நிறத்தில் இருக்கிற புள்ளி வட்டம் கனியோடு ஒட்டி கொள்கிறது. எடுத்துக்காட்டு கத்தரிக்காய், வெண்டைக்காயில் புள்ளி வட்டமானது கனியோடு ஒட்டி கொள்கிறது. கருவுறுதலுக்கு பின் அல்லி இதழ்கள் கீழே உதிர்கிறது. மகரந்தத்தாள் வட்டமும் உதிர்கிறது. சூலகத்தண்டும் உதிர்கிறது. சூழ்பை சூலகமானது கனியாக மாறுகிறது. சூழ்பையில் உள்ள சூல்கள் விதையாக மாறுகிறது. சூளுரை வந்து விதையுறைகளாக மாறும். அடுத்ததாக பல கனிகள் ஒன்று சேர்ந்து உருவாவது திரள் கனி என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் என்பது திரள் கனிக்கு ஒரு எடுத்துக்காட்டு. தெரிந்து கொள்வோம். உலகின் பெரிய விதை அல்லது அதிக எடையுள்ள விதை இரட்டை தேங்காய். இரட்டை தேங்காய் காணப்படும் தீவு சேசிலிஸ் தீவு. இரட்டை தேங்காயினுடைய அளவு நீளம் பனிரெண்டு அங்குலம், விட்டம் மூன்று அடி, எடை பதினெட்டு கிலோகிராம். முக்கியமான கேள்வி, உலகின் மிக பெரிய விதை அல்லது அதிக எடையுள்ள விதை எதுன்னு கேட்டா இரட்டை தேங்காய். அடுத்ததாக தாவர உலகின் மிக சிறிய விதை ஆர்கிட் விதைகள். இது என்எம்எம்எஸ் எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. தாவர உலகின் மிக சிறிய விதைகள் ஆர்கிட் விதைகள். அதாவது முப்பத்தி ஐந்து மில்லியன் ஆர்கிட் விதைகளினுடைய எடை வந்து இருபத்தி ஐந்து கிராம். அவ்வளவு மிக மிக சிறிய விதைகளாக ஆர்கிட் விதைகள் காணப்படும். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதோர் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.